ඡන්දය ප්‍රකාශ කරන ලද ඡන්දායකයන්ගේ
සංඛ්‍යාව ලක්ෂ දහඅට ලක්ෂ පහළොස් දාහක් තියෙන පිරිසක් ඡන්දය ප්‍රකාශ කරන මේ සාමාන්‍ය ඡන්ද සංඛ්‍යාවට සාපේක්ෂව සියයට අටයි දශම නවය පහක් පාර්ලිමේන්තු මැතිවරණය සාපේක්ෂව සියයට දහය ප්‍රමාණයක
ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்து பதினையாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தாறு வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடன் ஒப்பிடும் போது அறுபத்தெட்டு தசம் தொன்னூற்றி மூன்று வீதமாக வாக்குப்பதிவு காணப்பட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடும் போது பத்து வீதத்தினால் வாக்களிப்பு குறைவடைந்துள்ளது.
ඒත් එක්කම මෙම ඡන්දදායකයන්ගේ මේ ඡන්ද සංඛ්‍යාවෙන් ඡන්ද හය ලක්ෂ හතදාස් දෙසිය හතළිස් ප්‍රමාණය හය දශම හය පහක ප්‍රමාණයක අපි දකිනවා විශේෂයෙන්ම මෙම මැතිවරණය ඉතාමත්
பாராளுமன்ற தேர்தலில் ஆறு லட்சத்து அறுபத்தேழாயிரத்தி இருநூற்றி நாற்பது வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஐந்து தசம் ஆறு ஐந்து வீதமான வாக்குகள் இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தல் அமைதியாகவும் நீதியானதுமாக நடைபெற்றது.
වුණා.
ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
එක් ලක්ෂ පනස් පන්දාහකට අධික නිලධාරී පිරිසක්, ඒ වගේම හතරදහකට අධික පොලිස් දෙපාර්තමේන්තු පොලිස් නිලධාරී පිරිසක්, හතරදහකට අධික පොලිස්
அறுபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
නිලධාරීන් මේ සඳහා සහයෝගය ලබා දුන්නා.
දැන් ජාතික ලැයිස්තු මන්ත්‍රී ධුර සඳහා කොහොමද මන්ත්‍රීවරු එකතු වෙන්නේ? ඒ කියන්නේ තරඟ කරපු පිරිසව ගන්න පුළුවන් නැත්නම් පිට පිරිසව ගන්න?
අපි ජාතික ලැයිස්තු විසිනවය සඳහා
ඒ තරඟ ලේකම්වරයාට ඔවුන්ට ජාතික ලැයිස්තු මන්ත්‍රී
இருபத்தொன்பது தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெயரிட்டு அனுப்புமாறு கட்சிகளின் செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எம்மிடம் கையளிக்கப்பட்டுள்ள தேசிய பட்டியல் ஆவணங்களில் பெயரிடப்பட்டுள்ள நபர்கள் அல்லது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர்களில் இருந்தும் உறுப்பினர்களை தெரிவு செய்து அனுப்ப கட்சி மற்றும் சுயேட்சை குழு செயலாளர்களுக்கு முடியும்.
එවන්න. ඒ අනුව පක්ෂයේ ලේකම්වරයාට හෝ කණ්ඩායමට පුළුවන් දැනට තමන් ජාතික ලැයිස්තුවේ අපිට බාර දී තියෙන නාම යෝජනා නාම යෝජනා ජාතික ලැයිස්තු නාම යෝජනා පත්‍රයේ තියෙන අය නම් ඒ අදාළ ප්‍රමාණය තෝරා එවන්න. එහෙත් නොමැතිනම් මෙම මැතිවරණය සඳහා තරඟ කරලා පරාජයට පත් මේ පරාජයට පක්ෂයේ ලේකම්වරයා ඔහුට ජාතික මන්ත්‍රීටත් ජාතික ලැයිස්තුව හෝ පක්ෂ.
தேசிய பட்டியல் பெயர் பட்டியலில் அல்லது வேட்புமனுவில் குறிப்பிடப்படாத நபர்களை தேசிய பட்டியல் உறுப்பினராக பெயரிட முடியாது. அவ்வாறானவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக குறிப்பிட்டு வர்த்தமானியில் அறிவிக்க முடியாது.
මන්ත්‍රී ධුරය සඳහා ගැසට් කිරීමේ හැකියාවක්.